இருக்கட்டும் அக்கமா துள செய்யும் போது அதெல்லாம் செய்யும் இது செய்யறோம் இல்லை எதாவது செய்ய மாட்டான்றது என்ன நிச்சயம் ாடு நால தூரிபாய் நகர் நாலா தெருல வசிக்கிறோம் நாங்க சரிங்களா எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தவங்க இருக்காங்க அவங்க ரொம்ப அராஜகம் பண்றாங்க தண்ணி ஊத்திக்கிட்டு குப்பை போட்டுக்கிட்டு இதெல்லாம் கேட்டா எங்களை வந்து வல்கரா பேசிக்கிட்டு ரொம்ப இடைஞ்சல் கொடுக்கறாங்க இன்னைக்கு காலையில் இடஞ்சல் பண்ணதுனால பேசுனதுனால என்னை அடித்து மிளகாத்தூள் தூவி அவங்க பசங்களெல்லாம் விட்டு அடித்து ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு உன் என்ன பண்ணுறோம் பாரு என்னை எனக்கு திருவர்காட்டில் எல்லாரையும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மறக்கிட்டு போயிருக்காங்க நகர நகராட்சியில் நான் டீ கொடுத்தேன் என்னை ஒன்றும் பண்ண முடியாது யார் வந்து என்ன என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு வஞ்சர் வார்த்தை சொல்லி பேசுகிறாங்க அவங்க கேட்டதுக்கு என்னை தாக்கி அந்த கையில் ரத்தம் மூஞ்செல்லாம் மிளகாத்தூள் தண்ணி எனக்கு ரெண்டு ரெடி பார்த்து குப்பை போடுறாங்க கொசு முக்கியது கேட்டால் நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கள் யார் பேசுவாங்களோ பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த பையன் அடிக்கிறது அவங்க அம்மா விட்டுறது அந்த பையன் தான் அதிகமாக அந்த பையன் பேசுறது அடிக்கிறது அந்த பையன் தான் அதிகமாக பண்ணுறது பெரிய பையன் எதுவும் பண்ண மாட்டான் அந்த சின்ன பையன் தான் அடிக்கிறது எல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாரையும் தெரியும் நீங்கள் எங்கே போய் பார்க்கணுமோ பாருங்கள் நான் ஆளை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க தினமும் அட்டகாசம் தினமும் இந்த பக்கம் தள்ளி விடுறது இந்த பக்கம் தள்ளி விடுறது நாங்களும் சரி பேசக்கூடாது பேசக்கூடாது எதுக்கு அவகிட்ட வாய் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தா தினமும் இதே சண்டை தான் அந்த பக்கம் தினமும் அவங்க கேட்கணும் அப்படி இல்லைன்னா நான் கேட்கணும் அந்த மழை பெஞ்சா மழை தண்ணி மட்டும் வந்தா போயிட போகுது சாக்கடை தண்ணி எப்படி கொசு முடிச்சுட்டு பாருங்க குப்பை போட்டிருக்காங்க பாருங்க எல்லாமே தண்ணி அவங்க குப்பை எடுத்துட்டு போய் கொட்டுறதே கிடையாது பேர் வந்து மீனா சார் அவங்க வந்து நகராட்சி டீ கொடுத்துருக்காங்க நகராட்சி ஈபி ஆஃபீஸில் டீலாம் கொடுத்துருக்காங்க அந்த ஒரு தைரியத்தை தான் அவங்க வந்து இந்த தெருவில் வந்து அரை அதிகமாக ரொம்பவே தண்ணி விடுறதுலேருந்து ரொம்ப பேசுறதுலேருந்து இது மாதிரி அராஜ்ஜியமாக இருக்காங்க அது வந்து தட்டி கேட்கறது இங்கே யாரும் பக்கத்தில் யாரும் இதை நாங்களும் சரி சரி சொல்லிட்டு அவங்களும் சண்டைக்கு போனால் இல்லை சண்டை வருமேன்றதுக்காக நாங்கள் எவ்வளோ ஒதுங்கி போகிறோம் ஆனால் மீறி மீறி அவங்க இருக்கிற சப்போர்ட்டில் அவங்களுக்கு யார் இருக்காங்கன்னு தெரியல ஆனால் இதை மாதிரி அராஜகமாக அவங்க பண்ணிட்டுருக்காங்க அவங்க இப்போ உலகத்தில் கொண்டு வந்து ஒரு பக்கத்து அக்கம்பத்தில் இருந்து வந்து தூள் வீக்கில் எந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இருந்தோ அந்த அளவுக்கு அளவு சொல்லிவிட்டாங்க முகத்து இவங்க மிளகா தூள் போட்டாங்க அவங்க கொம்பு வச்சுருந்தாங்க அவங்க என்னாச்சு பையன் வந்து ஓடி ஒரு அடி அடித்தான் கழுவு நெருசா தண்ணி போய் நெருக்குது அது கேட்டோம்னா பிரச்சனை பண்ணுறாங்க எங்களா கூட இவங்களும் கேட்டுக்கிறாங்க பக்கத்து விட்டுக்கார என்ன அந்த பக்கத்து விட்டுக்கார கேட்குறாங்க இதனால் ஒரு பத்து வாட்டி சாப்பிட்டு போய் கேட்டு பிரச்சனை கூட போய் சொல்லி இன்ன வரைக்கும் வரோம் நாளைக்கு வரோம் எங்க வீட்டுல இருந்த போட்டோ ஆடியோ எல்லாமே அனுப்பிச்சு விட்டுருக்கோம் கவுன்சிலருக்கு அவர் எந்த ஆக்சனும் எடுக்கவே இல்லை இது வரைக்கும் அதுக்கு என்ன பதில் கேட்டா வரோம் வரோம் அப்படின்ற கண்டி வந்து பார்க்கவே இல்லை இதுதான் நடக்கிற விஷயமே அவ வந்து இப்ப என்னமோ பண்றேன்ட்டு போயிருக்கா சார் வந்து என்ன பண்ணாலும் பாத்துக்கலாம் நடந்து போற வயல கொப்பை போட்டுருக்காங்க சார் தண்ணி விடுறாங்க கழிவுமுறை தண்ணி அது கேட்டோம் கவுன்சிலர் போனா அது கேட்டோம் ஒரு ஸ்டெப் எடுக்கவே இல்லை கஸ்டடி நகர் நாலாவது பேரில் இருக்கோம் எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க எதிர் கழிவு நீர் ஃபுல்லாக எதுவு எதிர் வீட்டுக்காரங்க இப்போ எல்லாம் எடுத்து எடுத்து ரோட்டில் ஊற்றி இருக்காங்க கொசு தொல்லை எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அது கேட்டாக்கா அவங்க என்ன என்ன எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க பசங்கள்லாம் கொசு இதுவாகி ரொம்ப பாதிக்குது அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் இதை கேட்டாக்கா அவங்க சண்டைக்கு வராங்க எதுவும் பண்ண முடியாதுன்றாங்க நீங்கள் என்ன வேணால் போய் எதனா பண்ணுங்க அப்படின்றாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கொடுங்க நான் பார்த்துக்குறேன் அப்படின்றாங்க அவங்க எதனால் அப்படி சொல்கிறாங்க அவங்க எங்கே வேலை பண்ணுறாங்க அவங்க மாநகராட்சியில் எங்கேயோ டீ ஏதோ கொடுக்குறாங்களாம் அதனால் டீ கொடுக்குறதுனால வந்து என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க அந்த டீ கேன் இதுவெல்லாம் கழுவி ரோட்டில் ஊற்றுறாங்க ஸ்மெல்லு ஹெவியாக நான் தாங்க கொசு தொல்லை தாங்க முடியல இதை நேராகவும் சொல்லியும் ம இதுமாரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டோம் அவங்க கேட்க மாட்டேன்றாங்க நீங்க பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க